உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Kamarajar துறைமுகத்தில் பணியாற்றக்கூடிய துணை மின் நிலைய ஊழியர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தீர்ப்பாயத்தில் போட்ட வழக்கு நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அதை எதிர்த்து நிர்வாகம் மேல்முறையீடு செய்திருக்கின்றது. அந்த நேரத்தில் விடப்பட்ட டெண்டரை நிறுத்த வேண்டும் என்று சங்கமும் வழக்கு தொடுத்தது. பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சங்கம் தொடுத்த வழக்கு முடிக்கப்பட்டு தீர்ப்பாயத்தின் தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்று நீதிபதி அவர்கள் உத்தரவிட்ட பின்பும் நிர்வாகம் மேல்முறையீடு இருக்கிறது என்ற காரணத்தை காட்டி அந்த தொழிலாளருக்கு வழங்க வேண்டிய நிரந்தர தொழிலாளர்களுக்கான சலுகைகள் எதையும் வழங்காமல் இருக்கின்றது. டெண்டரை விடுவதற்கான நடவடிக்கையை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. டெண்டரை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். அதே போன்று அந்த தொழிலாளருக்கு தர வேண்டிய ஈட்டி விடுப்பு தர மறுப்பதை வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் தொழிலாளர்களுக்கு காப்பீடு, மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு விடுப்பு என்பது வழங்கப்படவில்லை, அது வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே போன்று இங்கே பணியாற்றக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் தொழிலாளர்கள் அவர்கள் நீண்ட காலமாக அவர்கள் நிர்வாகத்தினுடைய நேரடி பார்வையிலே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும். அறுபது வயது என்பது அவர்களுக்கு ஓய்வு பெறும் வயதாக நிர்ணயிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவாக நிர்வாகம் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டமாக வலுவாக நிர்வாகத்தினுடைய அனைத்து நடவடிக்கைகளும் நிறுத்தக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க முடிவு செய்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். கே விஜயன், மாநில துணைத் தலைவர், சிஐடி.
நாங்கள் உண்மையிலேயே வலுவான போராட்டமாக மாற்றுவதற்கான முதற்கட்ட நடவடிக்கையாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். அடுத்த கட்ட போராட்டம் வலுவான போராட்டம் சும்மா இருக்காது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற சக்திகளை எல்லாம் ஒன்றிணைத்து வலுவான போராட்டத்தை இந்த காமராஜர் துறைமுகத்துக்கு எதிராக போராட வேண்டியிருக்கும். அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு விடுப்பு கொடுத்த நிர்வாக அதிகாரிகள் இது போன்ற விஷயங்களை நம்மீது சுமத்தக்கூடிய நடவடிக்கை இந்திய அரசியல் சட்டத்தின்படி இயங்க வேண்டிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பாரபட்சமான நடவடிக்கைகள், மதச்சார்பற்ற நிலையை ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், ஒப்பந்தம் விடாதே, ஒப்பந்தம் அமல்படுத்தி துணை மின்னணு தொழிலாளரை நிரந்தரப்படுத்தி நிரந்தரப்படுத்தி பெண் தொழிலாளர் நிரந்தரப்படுத்தி பெண் தொழிலாளர் நிரந்தரப்படுத்தி ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். அம்பேத்கர் பிறந்த நாளுக்கு ஆர்ப்பாட்டம். ரம்ஜானுக்கு விடுப்பு கொடுக்காத நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு எடுத்தீர்கள் எடுத்தீர்கள் என்று கோரி ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் சிஐடியு நடத்துகின்ற அனைத்து தொழிலாளர்களும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய நிலையை உருவாக்க கூடாது என்று காமராஜர் துறைமுகத்தை எச்சரித்து முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். இந்திய அரசியல் சட்டத்தின்படி இயங்க வேண்டிய நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பாரபட்சமான நடவடிக்கைகள், மதச்சார்பற்ற நிலையை எடுத்தீர்கள் எடுத்தீர்கள் என்று கோரி ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும்.